பைக் திருட்டு, உண்டியல் திருட்டு, செயின் பறிப்பு, செல்போன் பறிப்பு என பல்வேறு திருட்டு வழக்குகளில் தொடர்புடைய பலே கில்லாடியை செம்மஞ்சேரி தனிப்படை போலீசார் தட்டி தூக்கியுள்ளனர். கடந்த மூன்று மாதங்களாக போலீசுக்கு தண்ணி காட்டி வந்த திருடர் தொக்காக சிக்கியது எப்படி?
சென்னை சோழிங்கநல்லூர் கிராம நெடுஞ்சாலை பகுதியில் வசித்து வரும் சந்தானமேரி என்பவரது இருசக்கர வாகனத்தை கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவில் மர்ம நபர் ஒருவர் திருடிச் சென்றுள்ளார். இதேபோல சோழிங்கநல்லூர் அண்ணா தெருவில் உள்ள பண்ணை வீட்டில் சமையல் வேலை செய்து வரும் அருணாச்சலம் என்பவரது ஹோண்டா ஷைன் பைக்கை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மர்ம நபர் திருடிச் சென்று விட்டார். இந்த திருட்டு குறித்து இருவரும் ஆரியில் உள்ள செம்மஞ்சேரி குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகாரளித்தனர். அடுத்தடுத்து பைக் திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருவதால் சுதாரித்துக் கொண்ட போலீசார் தனிப்படை அமைத்து தேடுதல் வேட்டையை துரிதப்படுத்தினர். பொதுவாக இதுபோன்ற பைக் திருட்டு சம்பவங்கள் அரங்கேறினால் அந்த திருட்டு பைக்கை வைத்து வேறு சில சம்பவங்களை குற்றவாளிகள் அரங்கேற்றுவது வழக்கம். அதுபோன்ற சம்பவங்கள் ஏதும் நடைபெறுவதற்கு முன்னால் காவல்துறைக்கு தண்ணி காட்டி வந்த நபரை பிடிக்க போலீசார் களத்தில் இறங்கினர். பைக் திருடு போன பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் இரவு ரோந்து பணிகளையும் துரிதப்படுத்தினர். இந்நிலையில் சோழிங்கநல்லூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பிரதான சாலையில் அதிகாலை நேரத்தில் இளைஞர் ஒருவர் தனியாக நடந்து சென்று கொண்டிருப்பதை ரோந்து போலீசார் கவனித்துள்ளனர். அவரை பிடித்து போலீசார் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக உளறிக் கொட்டியிருக்கிறார். ஏதோ தவறாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்ட போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்துள்ளது. பிடிபட்ட நபர் சென்னை ஈசிஆர் வெட்டுவாங்கேணி பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான அஜித்குமார் என்பது தெரிய வந்தது. அஜித்குமார் கஞ்சா மற்றும் மது போதைக்கு அடிமையானவர். போதைப் பொருள் வாங்க பணம் இல்லை என்றால் அவரது கைகள் கிடுகிடு கிடுகிடுவென நடுங்க ஆரம்பித்துவிடும். அதுபோன்ற சமயங்களில் என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராகி விடுவார் அஜித்குமார். பணம் இல்லாத சமயங்களில் பைக்கை திருடி ஐந்தாயிரம் பத்தாயிரம் என விற்று காசு வார்த்துள்ளார். அதை வைத்து கஞ்சா, மது, மாது என உல்லாசமாக வாழ்ந்து வந்துள்ளார். அஜித்குமார் பைக் திருட்டு, வாகனங்களில் பேட்டரி திருட்டு, கோவில் உண்டியல் உடைப்பு, செயின் பறிப்பு, செல்போன் பறிப்பு உள்ளிட்ட பல்வேறு குற்றச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்ததும் விசாரணையில் அம்பலமானது. சென்னை சேலையூர், பள்ளிக்கரணை, கானாத்தூர், அசோக் நகர், தேனாம்பேட்டை, நீலாங்கரை, தரமணி, சைதாப்பேட்டை உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பதினேழு வழக்குகள் இவர் மீது நிலுவையில் உள்ளது.
பதிமூன்றாவது வயதில் இருந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வரும் அஜித் தொடர்ந்து பலமுறை சிறை சென்று வந்தாலும் திருடுவதை நிறுத்தாமல் தொடர்ந்து திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி அதிகாலையில் ஈசிஆர் சாலை கானாத்தூர் ரெட்டிக்குப்பம் பகுதியில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் உண்டியலை உடைத்து காணிக்கை பணத்தை திருடியது இவர்தான் என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. கடந்த மூன்று மாதங்களாக போலீசார் பல்வேறு வழக்குகளில் இவரைத்தான் தேடி வந்துள்ளனர். இதையடுத்து அஜித்குமார் மீது வழக்கு பதிவு செய்த செம்மஞ்சேரி போலீசார் அவரிடமிருந்து நான்கு திருட்டு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். மேலும் கடைசியாக திருடிய கோவில் உண்டியல் பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அவரை சோழிங்கநல்லூர் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை பிடித்த தனிப்படை போலீசாருக்கு தாம்பரம் மாநகர காவல் ஆணையர் அபின் தினேஷ் மொடக் வெகுவாக பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.